திங்கக்கிழமை காலேஜ் ஸ்கூல்
அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை எவ்வளோ?
முப்பத்தி ஏழு.
வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சு ஒரு தொக்கு பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பொடி ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது ரெண்டுத்தையும் நம்ம சிம்மில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும்.
பாண்டியில இடம் பாண்டியில ஒரே நீங்க
இது நல்லா வெடிக்கும். கடுகு வந்து நல்லா படபட படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். வெந்தயமும் வெடிக்கும். இதில் எடுத்து போட்டு ஆறின உடனே இதை வெடிச்செடுத்து, இது ஆறின உடனே இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கணும். பவுட்ரு பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பவுட்ரு அரைச்சாச்சு. இதை வந்து இதில் மாற்றி வச்சுக்கிறோம்.
மூணாவது யாராச்சும் போக முடியுமா?
இதை நிறைய அரைச்சி வச்சுக்கிட்டு வெந்தயம் கடுகு ட்ரை ரோஸ்ட் பண்ணி நான் நம்ம நிறைய அரைச்சி ஏர் டைட்டாக போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டோம்னா நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் போட்டுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெயை விடணும். தேவைப்பட்டால் அப்பப்போ விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கடுகு போட்டிருக்கோம். கடுகு சூடாகட்டும், வெடிக்கட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம எப்படி அரைக்கிறதுங்கிறத பார்ப்போம். இதுக்கு இந்த நான் நல்லா அலசி இதில் வச்சுருக்கேன்னா, இதுக்கு வந்து இந்த மாரி ஒரு மூணு மிளகாய் வத்தல், கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி, வெல்லம். வெல்லம் வேணுங்கிறவா போட்டுக்கோங்க, வேண்டாதவா விட்டுருங்கோ. இதுக்கு அரைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இந்த தொக்குக்கு தேவையான உப்பு.
ஏய், ஒரு வழி டிக்கெட் கன்ஃபார்மா இருக்கு.
இது வந்து தனி மிளகாத்தூள், இது ஒரு ஒரு ஸ்பூன்.
நீங்க
இது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காகத்தான் போடுறது. இது தேவையான அளவுக்கு பெருங்காய ஜலம் விட்டுக்கோங்க.
ஒரு வழி டிக்கெட் கன்ஃபார்மா இருந்து இன்னொரு வழி வேணா தட்கலோ ஷார்ஜாவோ ஏசியோ ஏதாவது ஒன்று பார்க்கலாமே, போகவும் அதே வருவும் அதே தானே.
அப்புறமா இதில் வந்து அடுப்பு சின்னதாக வச்சுப்போம். இந்த முதல்ல இது இந்த பேஸ்ட்டை நம்ம அரைச்சி விடுவோம். இப்போ இந்த பேஸ்ட்டை அரைச்சாச்சு. இதை வந்து இந்த கடுகு தாளித்த எண்ணெயில் இதை கொட்டுறோம். இது சைட் டிஷ்ஷாக எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம்.
நீ எங்க
சாதத்துக்கு வேணாலும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
இருக்கு அப்புறம் வந்து டிக்கெட்.
மோருஞ்சாத்துக்கு தொட்டுக்கலாம். நாக்குக்கு நல்லா உப்பாக நல்லா ருசியாக இருக்கும். இதில் ஒரு பொட்டு ஜலத்தை விட்டு நம்ம இந்த மிக்சி ஜாரை அலம்பி எடுத்துக்கிறோம். நிறைய தண்ணி விட்டுட்டேன்னா அதுக்கப்புறமா அது கொதிக்குமோ கொதிக்குமோ கொதிச்சுட்டே கிடக்கும். அதனால நிறைய ஜலம் விட்டு எல்லாம் பண்ணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
போகும்போது தட்கல்ல புக் பண்ணி பார்க்கலாம்.
போட்டுடணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மஞ்சத்தூள் போடணும். இது வந்து நல்லா சுண்டி கொதித்து இந்த இதில் இருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நீங்கள் ஆறினதுக்கப்புறம் பாட்டிலில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோரேஜ் பண்ணும்போது அந்த தொக்குக்கு மேலே ஒரு இன்ச் அளவுக்கு நல்லா எண்ணெய் இருக்கிற மாதிரி நிறைய விட்டு ஸ்டோரேஜ் பண்ணினா கெட்டு போகாமல் இருக்கும். இதுலேயே சாதம் அப்படி பண்ணுறது அப்படி இது வந்து நான் கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் சேர்த்து அரைச்சிருக்கேன். தனித்தனியாகவும் அரைக்கலாம், இல்லை இதுவும் கூடிய புதினா கூட போட்டு அரைக்கலாம். தனியாக புதினா தொக்குன்னு பண்ணலாம், கொத்தமல்லி தொக்குன்னு பண்ணலாம், கருவேப்பிலை தொக்குன்னு என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நீங்கள் இதை சாதமாக எப்படி பண்ணணும் அப்படின்னா நல்லெண்ணெயை விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை, முந்திரி இருந்தால் முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு தாளிச்சுண்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தொக்கை ஒரு ரெண்டு ஸ்பூன் தேவையான சாதத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டு அந்த எண்ணெயில் ஒரு கிளறு கிளறிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு சிட்டிகை உப்பு போடுங்க. அந்த உப்பு எதுக்கு அப்படின்னா நம்ம இப்போ தொக்குக்கு தான் உப்பு போட்டிருக்கோம், சாதத்துக்கு உப்பு போடலை. அதனால இந்த சாதத்துக்கு தேவையான உப்பை அதுலேயும் போட்டுட்டு சாதத்தை நல்லா ஆற வச்சு ஆறின சாதத்தை அதில் கொட்டி ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெயை விட்டு கலரி இறக்கிட்டேன்னா கருவேப்பிலையோ கொத்தமல்லியோ புதினாவோ தொக்கு சாதம் ரெடி. இப்போ இது வந்து நல்லா கொதித்து சுண்டி வரட்டும். நான் இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் விட்டே பண்ணுங்க, அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சுண்டி வரட்டும், பார்ப்போம். இப்போ தொக்கு ரெடி ஆகிட்டு, கொத்தமல்லி கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம்.
கிரிக்கெட் அடிக்கும்போது ஹோட்டல் சாப்பிடணும்னு சொன்னாரு. ஹோட்டல்லாம் வழி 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 வழி.
ரெடி ஆகிட்டு இதோ இந்த மாரி ஆகிட்டு நல்ல பேஸ்ட்டாக இந்த மாரி இருக்குது. போதும், இதுக்கு எண்ணெய் போதும். தேவையான சாப்பாட்டில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்ச கடுகு வெந்தயப்பொடியை அதில் போடுறோம்.
நீ யாரோ ஒன்று சொல்லிப்பாரு, ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் கோவில் திரும்பி. பரவாயில்ல பரவாயில்ல,
நேற்று பதினஞ்சாம் தேதி டிசம்பர் போகணும் யாரும் சொன்னீங்க.
இப்போ இதில் நம்ம எடுத்து விடலாம். இந்த சர்விங் டிஷ்ஷுக்கு எடுத்து வச்சிடலாம். இது வெளியில் வச்சுட்டாலும் சரி, நீங்கள் ஃப்ரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாலும் சரி, இது நல்லா வரும். இதுக்கு இதுக்கு மேலே எண்ணெய் வேண்டாம். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் பண்ணினதால நிறைய எண்ணெய் விடலை இதில். இது போதும். இந்த இதுக்கு வந்து குறைஞ்சது ஒரு பதினஞ்சு பேர் இந்த தொக்கை போட்டுட்டு சாதம் போட்டு தாராளமாக சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன். இலையில எண்ணெயை விட்டுக்கோங்க. ஸ்டோரேஜ் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் தள தளன்னு எண்ணெய் விடணும். இது போதும். சாப்பாட்டில் எண்ணெய் விட்டுக்கலாம்.
ஆகஸ்ட் பதினஞ்சு
நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க.
அன்னைக்கு போடுவான்.
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆகஸ்ட் பதினஞ்சு
நன்றி, வணக்கம்.
ஆ எங்க?